விஜயை விருந்துக்கு அழைத்த சீமான் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்து குமுதம் ரிப்போர்ட்டர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கு.
சீமானுக்கு தூது விட்ட விஜய் அவர்கள் அவர்கிட்ட சமரசம் பேசுவதற்கு அப்படின்ற மாதிரி. அப்போது சார் நீங்கள் ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு அஜெண்டா வந்து இங்கே பரப்பப்படுகிறது, ரொம்ப திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. இந்த மாதிரி மரியாதை நிமித்தமாக இந்த உணவு அருந்துறதுலாம் இன்னைக்கு காலச்சூழலில் எடுபடுமா நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஆனந்த் அவர்களுக்கும் ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கும் கடுமையான மோதல், ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் கடுமையான மோதல். நல்லா பார்த்துங்க, ஆதவ் தான் வந்து இந்த கட்சிக்கு மிக முக்கியமான ஆள், ஜான் வந்து ஒரு ஆளே கிடையாது.
கடும் விமர்சனங்களை முன்வைத்த தவெகவும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி, தேர்தல் நேரத்தில் கூட்டணி என்பது சாத்தியமான ஒன்று.
சார் எனக்கு தெரிந்த வரைக்கும் இந்த ரெண்டு கூட்டணியும் பொருந்தா கூட்டணி. தொண்டர் பலம் எவ்வளோன்றது தெரியும், அவங்களோட படைபலம் என்னன்னு தெரியும். அந்த இடத்தில் வந்து தேவையில்லாமல் இவரை உள்ளே விட்டு நாளைக்கு வந்து இவர் என்ன சொல்லுவார்னாக்கா, நான் தான் ரூட்டு கொடுத்தேன், நான் தான் எல்லாமே ஸ்கெட்ச் பண்ணி கொடுத்தேன். அரசியலில் நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்களை இதுக்கு மேலே நீங்கள் வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். நிச்சயமாக TVK மேலே வந்து கடுமையான எதிர்வினைகள் ஆற்றுவார்கள் இங்கே இருக்கக்கூடிய பாசியமும் பாயசமும்.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செந்தில்மோகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரசின் rawther ibrahim அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்குமா?
விஜயை விருந்துக்கு அழைத்த சீமான் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்து குமுதம் ரிப்போர்ட்டர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கு. இது குறித்து நிறைய பேர் வந்து ரெண்டு கட்சியிலுமே நிறைய பேர் தொடர்பு கொண்டு கேட்கும்போது இல்லைங்க அப்படிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊடகங்கள் வந்து தொடர்ந்து செய்தியாக எழுதிட்டு வர்றாங்க. யார் முதலில் யாரை அழைத்தது?
இல்லை, சமீப காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சில மலர்கள்லாம் வந்து இது போன்ற மடல்களை எழுதுவது ரொம்ப இயல்பாக போயிடுச்சு. அதில் இப்போ வந்து குமுதமும் சேர்ந்துருக்கான்னு தெரியல. ஏன்னா எந்த மாதிரியான களச்சூழல் போயிட்டு இருக்கும் பொழுது சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களை அழைத்தார்கள். அதற்கு முன்னாடி எப்படி தெரியுமா வந்துச்சு, சீமானிடம் தூது விட்ட விஜய், இப்படியும் செய்திகள் போடப்பட்டது. சீமானுக்கு தூது விட்ட விஜய் அவர்கள் அவர்கிட்ட சமரசம் பேசுவதற்கு அப்படின்ற மாதிரி. அப்போது சார் நீங்கள் ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு அஜெண்டா வந்து இங்கே பரப்பப்படுகிறது, ரொம்ப திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. இந்த பாசிசம் பாயாசம் இதை கூட வந்து சில காவல் அதிகாரிகளும் உடந்தையாக இருந்து கொண்டு விஜய்க்கு எதிராக ஒரு அஜெண்டா பேஸில் சில விஷயங்கள் திட்டமிடுறாங்க. திட்டமிட்டு ஒரு அவதூறு பரப்பி அதுக்குள்ளே ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்கி அதற்குள்ளே வந்து இரு கட்சிகளை மோத வச்சு கொண்டு இருக்கக்கூடிய பெரும் கட்சிகள் செய்யக்கூடிய தவறை மடைமாற்றுவதற்கு இது போன்ற களத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ரொம்ப இயல்பாக வந்து ஒரு நாளிதழே இது போல விஷயத்தை வந்து பதிவு பண்ணும் பொழுது அது ரொம்ப பெரிய பேசும் பொருளாக மாறும் அப்படின்றதுனாலையும், நீங்கள் நாளிதழ் மீது வழக்கு போட்டு அதை வந்து விசாரணைக்கு போய் அதுக்கு தீர்ப்பு வர்றதுக்கு எத்தனை ஆண்டு காலம் ஓடுமானா அதுக்குள்ளே இங்கே எலெக்ஷன் வந்து முடிஞ்சிடும். ஸோ இதற்காக வந்து திட்டமிட்டு இப்படி பரப்புறாங்கன்னும் பொழுது இதெல்லாம் பெருசாக நம்ம கண்டுக்க வேண்டாம். யதார்த்த உண்மை உங்களுக்கு தெரியும்.
சித்தாந்த எதிரின்ட்டாரு, கரெக்டுங்களா? இவருடைய சித்தாந்தம் அவருக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டாரு. அப்படின்னும் பொழுது ரெண்டு பேரும் வந்து மிக நெருக்கமாக இணைவதற்கான பெரிய வாய்ப்புகள்லாம் இங்கே எப்பயுமே நடக்காது. இந்த மாதிரி மரியாதை நிமித்தமாக இந்த உணவு அருந்துறதுலாம் இன்னைக்கு காலச்சூழலில் எடுபடுமா நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இன்னைக்கு காலச்சூழலில் வந்து என்கிட்ட வந்து விஜய் இதை சொன்னார் அதை சொன்னார்னு சொல்லி பொது இடத்துல வந்து நீங்கள் வந்து பகிரங்கமாக பேசும்பொழுது நம்பகத்தன்மை இழந்தவர்களோடு மீண்டும் ஒரு இடத்துல வந்து நம்ம போய் உட்காருதுன்றது நமக்கு பேராபத்துன்றதை விஜய் உணர்ந்திருக்கும் பொழுது இது நடப்பதற்கான சாத்தியக்கூறே இல்லை.
சீமானா வந்து விஜய் தரப்புல இருந்து அப்ரோச் பண்ணாங்க. ஸோ அதன் காரணமாக வந்து சீமான் வந்து ஒரு டிமாண்டை வச்சாரு.
ம் ம்
அந்த டிமாண்டை வந்து ஏற்றுக்கிறதுக்கு விஜய் தரப்பு வந்து தயாரா இல்லை அப்படிங்கிறதுலையும் வந்து ஒரு பேச்சு அடிபடுது.
ம் அதுதான் சொன்னேன்ல, தொடர்ச்சியாக வந்து இது வந்து கிளியர் கட் அஜெண்டா. இதுன்னு நீங்கள் சொல்ல போனீங்கன்னா ஆனந்த் அவர்களுக்கும் ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கும் கடுமையான மோதல், ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் கடுமையான மோதல். நல்லா பார்த்துங்க, ஆதவ் தான் வந்து இந்த கட்சிக்கு மிக முக்கியமான ஆள், ஜான் வந்து ஒரு ஆளே கிடையாது, ஜான் அவர்கள் தான் மிக முக்கியமான ஆள், ஆதவ் அர்ஜுன் நேற்று வந்தவர். இப்படி எவ்வளோ ஒரு கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க. இது கூட கூடுதலாக இன்னொரு செய்தியும் சேர்த்து பரப்புனாங்க. விஜய் அவர்களுக்கு தெரியாமல் ஆனந்த் அவர்கள் வந்து கடிதம் வெளியிடுகிறார். நல்லா புரிஞ்சுக்க, அந்த அந்த 1000 கோடி ஊழல் குறித்து வந்து லெட்டர் அனுப்பிச்சதே பார்த்து இவங்க பேசின விஷயம் என்னன்னாக்கா, அதுவும் நிறைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசுனதுமே அதை தான் பேசினாங்க. நம்ம அந்த வாடகை தாய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாடகை தாய், அதுபோல் சில வாடகை வாய் இதுங்கெல்லாம் இவரெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப திட்டமிட்டு இப்படி ஒரு அஜெண்டா கிரியேட் பண்ணிட்டே போகிறாங்க. ஆனால் நல்லா புரிஞ்சுங்க, ஆனந்த் அவர்கள் வந்து லெட்ரு வந்து ரகசியமாக யாரோ உங்கள் வீட்டில் உள்ள பொம்பளைங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கல, புரிஞ்சுங்களா? நீங்கள் வந்து காசி பேசுகிறதுக்கு, நான் காசி பேசுனால உங்களுக்கு சுருக்குன்னு படணுன்றதுக்காக சொல்கிறேன். உங்கள் வீட்டு பெண்கள் மீது லெட்டர் கொடுத்துருக்காரு, அவங்ககிட்ட வந்து லெட்டர் கொடுத்துருக்காருன்னு நீ சொல்லு. இவர் கொடுத்தது ஊடகத்தில் கொடுத்துருக்கிறாரு, கரெக்டுங்களா? ஊடகத்தில் கொடுத்த லெட்ரு தமிழ்நாடு முழுக்க பேசும் பொருளாக மாறும்னு தெரியும், எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிகள் எல்லாமே அதற்கான எதிர்வினை ஆற்றுவாங்கன்னு தெரியும். இதை தாண்டி விஜய் அவர்களுக்கு 100% இந்த செய்தி போகாமல் எப்படி இருக்க முடியும் பொழுது எப்படி விஜய் அனுமதி இல்லாமல் செஞ்சிருப்பார் ஆனந்த் அவர்கள்? அந்த ஒரு விஷயத்தை இவங்க திட்டமிட்டு பரப்புறாங்களா? ஜான் சாருக்கும் இங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஆதவ் அவர்களுக்கும் மிகப்பெரிய மோதல். இப்போ திருவான்மியூரில் இடம் பார்க்க போனாங்க பார்த்தீங்களா, 28ஆம் தேதி நடக்கக்கூடிய பொதுக்குழுக்காக 3 பேரும் சேர்ந்து போய் 3 பேரும் நின்று மகிழ்ச்சியாக சிரித்த புகைப்படம் வெளியில் வந்துருச்சு.
பொதுக்குழு.
வாயில வயிற்றுல அடிச்சுக்கிறாங்க. நம்ம எவ்வளோ அஜெண்டா செட் பண்ணி என்னென்னலாம் பேசணும், 3 பேருக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லி கிளப்பி விட்டோம், நீ தான் பெரியாள் நீ தான் பெரியாள்னு இவங்க ஒன்றா இருக்கிறாங்களே, இப்போ நம்ம என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு பிதற்றல்கள் மனப்பிதற்றல்கள் ஜாஸ்தியாயிருச்சப்போ இவர்களுக்கு என்னென்னா, இன்னும் விஜய் அவர்கள் அவருடைய வளர்ச்சி அடைய அடைய அவருடைய வீரியம் கூட கூட இன்னும் இந்த TVK மீதான தாக்குதல் என்பது கடுமையாக இருக்கும், மிக கடுமையாக இருக்கும். இந்த பாசிசமும் பாயசமும் மட்டும் இல்லாமல் உதிரி கட்சிகள் இருக்காங்கல்ல, அந்த உதிரி கட்சிகள், அதை தாண்டி கூட்டணி கட்சிகள், இவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னாக்கா விஜய் மீது, இந்த விஜய் கட்சியின் மீது வந்து வன்மத்தை கக்குவதற்கு பலவிதமான அவதூறை பரப்புவதற்கு தயாராகிறாங்க. ஏன்னாக்கா அவர்களுக்கு இங்கே இப்போ என்ன பிரச்சனைனாக்கா, அரசியல் களமே வந்து இத்தனை ஆண்டு காலமாக எத்தனை கட்சி இருந்தாலும் அரசியல் களம் எப்படி மாறிடுச்சுனாக்கா விஜய் வருகைக்கு முன் விஜய் வருகைக்கு பின்னு மாறிடுச்சு. இப்போ இது மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும் பொழுது இத்தனை ஆண்டு காலமாக நமக்குள்ளே இருந்த சமரசம், நம்ம அடித்த ஊழல், கொள்ளை, கனிம வளம், இது எல்லாத்தையும் பற்றி எந்த தப்புமே பண்ணாத ஒரு ஆள் புதுசாக வந்து ஃப்ரெஷ்ஷாக பேசும் பொழுதும் அது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும். ரெண்டாவது, மக்களுக்காக நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய பணத்தையும் இவ்வளோ பெரிய சொபஸ்டிகேட்டான வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு ஆள் வரான்னா நிச்சயமாக களத்துக்குள்ளே இறங்கி நமக்கு எதிராக சில வேலைகளை செய்வார். நம்ம பண்ண எல்லா தவறுகளை பற்றி பேசுவார். இது மக்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் ஈர்ப்பு ஏற்படும். அடுத்த ஒரு 5 ஆண்டுகளுக்கு பிறகாக ஆட்சி அதிகாரம் முழுக்க முழுக்க அவர்கள் கையில் போகும் பொழுது இத்தனை ஆண்டு காலம் நம்ம போட்டு வச்சிருந்த விதை எல்லாமே நீர்த்து போகக்கூடிய வேலையை அருமைனும் பொழுது, ஸோ அப்போ என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி விஜய் அவர்களை எதிர்க்கிறதுக்கான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்காங்க பொழுது, நீ தலையில் நின்று தண்ணி குடித்தாலும் விஜய் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதில் மூவ் பண்ணி போகிறாருனாக்கா, அநாகரிகமான அரசியல் செய்யக்கூடாது, அநாகரிகமான விமர்சனம் செய்யக்கூடாது, தரவுகள் அடிப்படையில் நம்ம பேசணும் அப்படின்றதும். நீங்கள் நல்லா பாசிசமும் பாயசமும் எதன் அடிப்படையில் பேசுறது உங்களுக்கு தெரியுதா? பாசிசமும் பாயசமும் தடவுதலின் அடிப்படையில் பேசிக்கிட்டு இருக்கு. TVK தரவுகளின் அடிப்படையில் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இவர்களுக்கு TVK மீது குறை சொல்வதற்கு எந்த வழிவகையும் இல்லைன்னும் பொழுது இவங்க இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் செய்வாங்க. ஆனால் உறுதியாக சொல்ல முடியும், நீங்கள் என்ன குரல் வித்தை காமிச்சாலும் இந்த இடத்துல இந்த விஷயம் எடுபடாது. ஏன்னு சொல்கிறேனாக்கா சார், நீங்கள் இன்றைக்கி ஓராண்டு எட்டிடுச்சு, பல கட்சியிலேருந்து டிவிகேக்குள்ளே வருவதற்கான முனைப்பை காட்டினாங்க, நம்ம பார்த்துருக்குறோம். இவங்க வர போகிறது அவங்க வர போகிறாங்க. ஏன் TVK அதற்கான இடம் கொடுக்கல? ரொம்ப வெல் பிளான்டாக வந்து சில விஷயத்தை வந்து செய்கிறாங்க, சில நபர்களை உள்ளே அனுப்பி சில வேலை செய்வதற்கான முனைப்பை காட்டுறாங்கன்னு தெரிந்த பிறகு ரொம்ப கீனாக ரொம்ப கிளியராக வந்து சில பேரை வந்து பாஸ் பட்டன் போட்டு வைக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு அவங்கள தள்ளி வைக்கும் போதே அவங்களுடைய சுயரூபம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். யதார்த்தமான சுயரூபம் வெளியில் வருது. நீங்கள் இப்போ சமீபமாக தாடி பாலாஜிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் தலைவன்று பேசினார், நீ வந்து வெறும் நண்பர்னு பேசியிருக்கலாம், கரெக்டுங்களா? விஜய் சார்னு பேசியிருக்கலாம். தலைவன்னு பேசினா என்ன அர்த்தம்? நீ ஏற்றுக்கொண்டாயின்னு அர்த்தம், கரெக்டுங்களா? நெஞ்சில் பச்சை குத்திட்டு. இப்போ என்ன பண்ணியிருக்காருனாக்கா அர்ஜுன் சம்பத்தை வந்து புகழ்ந்து ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல, கரெக்டுங்களா? அர்ஜுன் சம்பத் வந்து இப்படி ஒரு நிகழ்வை நடத்த போறாரு, இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது, வாங்க எல்லாரும் அங்கே ஒன்று கூடுவோன்ட்டு ஜோசப் விஜய்ன்னு சொல்லி விஜய் அவர்களை வந்து வேற மாதிரி அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்காக அடையாளப்படுத்தியதும், சமூக ரீதியாக சாதிய ரீதியாக பிளவு ஏற்படுத்தி மீண்டும் அவரை பற்றி கடுமையாக விமர்சித்த நபரை வந்து நீங்கள் வந்து புகழ்ந்து பேசுறீங்கன்னும் பொழுது, இது போன்ற நபர்களை தள்ளி வைக்கும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிடறதுனால ரொம்ப ஸ்டெடியாக ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணி டிவிக்கு வந்து ரொம்ப அழகாக மூவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் தாடி பாலாஜி வந்து சமீபத்தில் சந்தித்த விஜய் வந்து எப்படி பாலாஜி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லலாம் கேட்ட அந்த வீடியோலாம் நம்மளும் தொடர்ந்து வந்து பார்த்தோம். ஸோ அவருக்கு கூடிய விரைவில் ஒரு பொறுப்புலாம் வழங்கப்படும் தானே வந்து சொல்லப்படுது.
அது அவங்களா சொல்லிக்கிட்டாங்க. விஜய் அவர்கள் தரப்புலேருந்து எங்கேயுமே சொல்லலை. ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாரு, சக நண்பர், நமக்கு தெரியும் எத்தனை ஆண்டு காலம் பண்ணும்போது பார்க்கும்பொழுது நல்லா இருக்கியான்னு கேட்கலாம், கரெக்டுங்களா? அவ்வளோதான். இதை தாண்டி நீங்கள் கட்சிக்குள்ளே ஒரு பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னாக்கா நீண்ட நெடிய காலமாக விசுவாசியாக இருக்கிறானா? ஏன்னா இன்றைக்கி மிகப்பெரிய விசுவாசியாக இருந்த நபர்களே விலை போனார்கள். விஜயகாந்தோடைய அழிவுக்கு எது வித்துட்டதுன்னு உங்களுக்கு தெரியும், எவ்வளோ பேரை வந்து விலை கொடுத்து வாங்கினாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அப்போ தமிழ்நாட்டில் அந்த வரலாறு இருக்குது. நீங்கள் பிற நாடு, பிற மாவட்டங்களில், பிற மாநிலங்களில் ஆட்சியை கலைச்சது எப்படின்றது நமக்கு தெரியும். எப்படி பேரம் பேசினாங்க, 300 கோடி 500 கோடி பேசி வந்து எவ்வளோ ஆட்சியை கலைக்கக்கூடிய வேலை செய்யணும் பொழுது, அப்போ விசுவாசமாக நம்பர் தான் இங்கே ரொம்ப முக்கியம் கட்சிக்கு. விசுவாசம் இல்லாத நபர்கள் நம்ம உள்ளே விட்டுட்டு அவனுக்கு இவ்வளோ ஃப்ரேம் இருக்குது அவ்வளோ ஃப்ரேம் இருக்குன்னு உள்ளே விட்டு நாளைக்கு அவனே நமக்கு தலைவலியாக மாறுவானும் பொழுது அதை தவிர்ப்பதற்காக டிவிக்கேவும் அந்த மூத்த இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணி தான் சில வேலைகள் செய்கிறாங்க.
அப்போ மாற்று கட்சியிலிருந்து தவெகவுக்கு வந்தாலும் புசியான்னு சொல்வது போல பதவியெல்லாம் கொடுக்கப்பட மாட்டாதா?
இல்லை, அப்படி கிடையாது சார். அவங்களுக்கான என்ன சொல்லணும்ல, அவங்கள எக்ஸாமின் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்களுடைய நம்பகத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது, எவ்வளோ நிலையான உறுதிப்பாட்டில் இருக்கிறாங்க, இங்கே வந்து எவ்வளோ நாளைக்கு சஸ்டெயின் பண்ணுவாங்க, இது என்ன பிரச்சனால அங்கேருந்து வெளியில் வந்தாங்க, எல்லாத்தையுமே ஆராய வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல. அரசியல் கட்சிக்குள்ளே நம்ம க்ரௌடு சேர்க்கணும், நம்ம ஆள் சேர்க்கணுன்ற அவசியமே இங்கே கிடையாது. TVK பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எண்ணிக்கை அங்கே பிரச்சனையே கிடையாது. குவிகிறான் கூட்டம் கூட்டமாக. இங்கே போட்டா போட்டி இருப்பு, பொறுப்புகளுக்கு போட்டா போட்டி அவ்வளோ இருக்குது. நாங்கள் இவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம், அவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம்னு சொல்லக்கூடிய ஆளாக இருக்கட்டும், புதுசாக வரவங்க எனக்கு இவ்வளோ ஃப்ரேம் இருக்குது அவ்வளோ ஃப்ரேம் இருக்குன்னு சொன்னாலுமே இவங்க ரொம்ப என்ன ஸ்டெப்லைஸாக சில வேலைகளை செய்கிறாங்க, அவ்வளோதான்.
கடும் விமர்சனங்களை முன்வைத்த தவெகவும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி, தேர்தல் நேரத்தில் கூட்டணி என்பது சாத்தியமான ஒன்றா?
சார், எனக்கு தெரிந்த வரைக்கும் இந்த ரெண்டு கூட்டணியும் பொருந்தா கூட்டணி. தேர்தல் நேரத்தில் கூட வந்து ஒன்று சேரும் என்பதற்கான வாய்ப்புகள் எனக்கு இல்லை. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து நான் வந்து திமுகவை வீழ்த்துவதற்காக நான் வந்து ஒன்றிணைறேன் அப்படின்ற மாதிரி நான் சீமான் வந்து உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்கான்றது எனக்கு தெரியல. அதற்கான வாய்ப்புகள் கம்மி. அப்படியே அண்ணன் சீமான் வந்தாலும் எனக்கு தெரிந்து 100க்கு 100% TVK அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது, கிடையவே கிடையாது. ஏன்னா இவர்களுக்கான தொண்டர் பலம் என்ன என்பது TVKக்கு தெரியும், அவங்களுடைய தொண்டர் பலம் எவ்வளோன்றது தெரியும், அவங்களுடைய படைபலம் என்னன்னு தெரியும். அந்த இடத்தில் வந்து தேவையில்லாமல் இவரை உள்ளே விட்டு நாளைக்கு வந்து இவர் என்ன சொல்லுவார்னாக்கா, நான் தான் ரூட்டு கொடுத்தேன், நான் தான் எல்லாமே ஸ்கெட்ச் பண்ணி கொடுத்தேன். உங்களுக்கு தெரியும் அவருடைய பேச்சுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா, ஆமக்கறியே வந்து கிட்டத்தட்ட இப்போ இறாலே பார்த்தீங்கன்னா 16ல் 32 வகை இறால், 69 கிலோ கறின்லாம் பேசுவார். அப்படின்னும் பொழுது அரசியலுக்கு சில விஷயங்கள் வந்து எப்படின்னாக்கா நேர்மை இருக்கணும், நேர்த்தி இருக்கணும், மக்களுடைய பல்ஸ் புரிஞ்சிருக்கணும், மக்களை பற்றின ஒரு புரிதல் இருக்க தாண்டி ஒரு தலைவனுக்கு நம்ம என்ன கொள்கையில் பயணிக்கிறோன்னு ஒரு விஷயம் இருக்கணும். பிற நபர்களை விமர்சிக்கும் போது எவ்வளோ நாகரிகமான விமர்சிக்கணுன்றது இருக்குது, கூட்டணி தர்மம்னு இருக்குது. அதெல்லாம் தாண்டி நம்பகத்தன்மைன்னு ஒன்று இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு விஷயம் பேசுகிறோம்னா அதை கொண்டு போய் பொதுவெளியில் ஒரு ஆள் சொல்ல ஆரம்பிச்சிட்டானே அந்த நம்பகத்தன்மைன்றது 100% நீர்த்து போகணும் பொழுது அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது எனக்கு தெரிஞ்ச அண்ணன் சீமானை வந்து விஜய் அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பே கிடையாது.
இப்போ சீமானை வந்து விஜய் நம்ப தயாராக இல்லையா?
நிச்சயமாக இருக்காது. சாதாரணமாக அரசியலை கவனிக்கிற எல்லா நபருக்கும் தெரியும், நாளைக்கு வந்து ரெண்டு பேரும் உள்ளே வந்துட்டு அவர் என்னென்ன சேட்டை பண்ணுவாருன்ட்டு தெரியும் பொழுது, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன், உங்களோட தொண்டர் பலத்தை நீங்கள் நிரூபிச்சுக்கோங்க. ஏன் தொண்டர் பலத்தை?
இல்லை, விஜய் மீது தம்பி தம்பின்னு அளவு கடந்த மரியாதை வச்சிருந்தவர் தானே சீமான்.
அது ஒரு காலம் சார். அரசியல் வந்து எதை எப்படி சேர்ந்து கொண்டு போகணுமே உங்களால் சொல்ல முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நான் பேரன்பு கொண்டு நேசிக்கிறேன், விஜய்க்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்காகவும் நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொன்னது சரத்குமார். அந்த வாரிசு படத்தில் அவர் தான்.
விஜய் சூப்பர் ஸ்டார்னு சொன்னவரும் அவர் தான்.
ஆனால் அவர் எவ்வளோ பெரிய விமர்சனம் வச்சான்னு இருக்குல்ல. அரசியல் களம்னு வந்ததுக்கு பிறகு வேற மாதிரி மாறும். நீங்கள் இன்னும் போனீங்கன்னாக்கா கமலஹாசன் வந்து விஜய் அவர்களை வந்து எவ்வளோ மரியாதை நிமித்தமாக பேசுவார் வைப்பார்னு தெரியும்.
அடுத்து நான் அது ஒன்று பேசுவோம், அது நான் தனியாகவே.
இல்லை நான் இது இது கூட இதை சொல்கிறேன். அதாவது கமலஹாசன் பார்த்தீங்கன்னாக்கா விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி பேச ஆரம்பித்த சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம்.
அப்போது அரசியல் களம்னு வரும்பொழுது இங்கே நட்புக்கு வந்து இடம் கிடையாது, இலக்கணம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த முரண்களை எல்லாம் வந்து இவங்க ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் அரசியல் என்பதில் நட்பு ரொம்ப மிக முக்கியமான விஷயம், நம்பகத்தன்மைன்றது மிக முக்கியமான விஷயம். அதெல்லாம் வந்து இவங்க இழந்துக்கிட்டே வராங்கன்னும் பொழுது, விஜய் இவர்களை நம்பி வரலன்னும் பொழுது மக்களை நம்பி வந்தார், மக்களுக்காக வந்தார், நிச்சயமாக அந்த ரூட்டில் தான் போவார்.
அப்போ விஜய் அவர்கள் வந்து TVK தலைமையில் தான் கூட்டணி, சிறிய கட்சிகள் எங்கள் கூட வந்து அவங்களுக்கு உண்டான ஷேர் வந்து கண்டிப்பாக இருக்கும், சீட் ஷேர்லேருந்து எம்பவர்மெண்ட் ஷேர்லேருந்து எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறதுல உறுதியாக தான் இருக்காது.
இல்லை, சிறிய கட்சி பெரிய கட்சின்னு அவர் இன்னுமே யாருக்குமே ஒரு வரையறையே வைக்கலை. எங்களுடைய இலக்கு இது, எங்களுடைய கூட்டம் இது, எங்களுடைய கொள்கை இது, நாங்கள் இப்படி தான் பயணிக்க போகிறோம். இந்த சித்தாந்தம் உங்களுக்கு ஒத்து வரும் பட்சத்தில் சிறிய கட்சியோ பெரிய கட்சியெல்லாம் தான் கேட்டகரி கிடையாது, வரலாம். நாளைக்கு அதிகார பகிர்வை பகிர்ந்து கொள்வதற்கு நீங்கள் தயாரா? இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஏன்னா நீங்கள் இன்னைக்கு ஒரு ஒன்றும் இல்லை, இஃப்தார் நிகழ்ச்சி விஜய் அவர்கள் செஞ்சார்ல சார், உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் நியூஸ்லாம் மாறினதுனாக்கா அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் இதை வந்து ஒளிபரப்புனாங்க.
ஆமாம்,
பாகிஸ்தானில் உள்ள தொலைக்காட்சிகளை
அரபு கண்ட்ரிஸ் பாகிஸ்தான் ஒளிபரப்பிருக்காங்க.
ஒளிபரப்பியிருக்காங்க. விஜய் வந்து இஃப்தாரில் கலந்து கொண்டு தொழுகை நடத்தின செய்தியை உலக நாடுகள் வந்து செய்தி அவங்களுடைய மிக முக்கியமான பிரபலமான சேனலில் போட்டாங்க. அதுதான் ரொம்ப குறிப்பான விஷயம், ஏதோ சின்ன சின்னதெல்லாம் கிடையாது.
ஓகே,
அப்படின்னும் பொழுது அது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னு இருக்கு இல்லையா? இன்றைக்கு அதிமுக சார்பாகவும் எடப்பாடி அவர்கள் ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தினார், திமுக நடத்துகிறது, எவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஏற்பட்டுச்சு? ரொம்ப சாதாரணமாக ஒரு நிகழ்வாக கடந்து போயிடுச்சு. ஆனால் இது வந்து விஜய் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முன்னெடுப்பும் பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு செய்தியும் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பிரம்மாண்டமாக போகுதுனாக்கா, இப்போ விஜய் எவ்வளோ உலக நாடுகள் கூர்ந்து கவனிக்குதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போது இவர் எவ்வளோ பெரிய தொண்டர் பலத்தை எங்கள்கிட்ட இருக்குன்னு காட்டக்கூடிய வேலைத்தான் வரக்கூடிய நாட்களில் செய்ய போகிறார். இன்னும் 25 நாள் கழித்து நம்ம வரோன்ற விஷயத்தை அவங்க சொல்கிறாங்கல்ல, ரொம்ப திட்டவட்டமாக 25 நாள் கழித்து ஜனநாயகன் படம் முடிந்தவுடன் ஜனநாயக கடமை ஆற்றுவதற்காக களத்தில் இறங்கி நிற்க போகிறோம். மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், அதுக்கப்புறம் நடைபயணங்கள், இது குறித்து நம்ம என்னென்ன மாதிரி செய்ய போகிறோன்ற விஷயத்தை திட்ட வடிவமாக எல்லாமே இப்போ பிளான் பண்ணி வச்சிட்டாங்க சார். இந்த ஆதவர்ஜுனா அவர்களும் இவர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுமா இருக்கட்டும், ஜான் சார் எல்லாமே சேர்ந்து இது ரொம்ப அழகாக ஒரு டிசைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அடுத்தடுத்த நிகழ்வு நடக்கும் பொழுது அரசியலில் நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்களை இதுக்கு மேலே நீங்கள் வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். நிச்சயமாக மிக மிக சுவாரஸ்யமான விஷயங்களை சந்திப்பீங்க.
பல ட்விஸ்டுகள் இருக்கா?
பல ட்விஸ்ட் இருக்கும். TVK மேலே வந்து கடுமையான எதிர்வினைகள் ஆற்றுவார்கள். இங்கே இருக்கக்கூடிய பாசமும் பாயசமும் பல நபர்கள் மீது வழக்கு போடுவதற்கான எல்லா முனைப்பும் ஏற்பாடு செய்வார்கள். அதை தாண்டி விஜய் அவர் களத்தில் இறங்கி நிற்கும் போது அந்த ஹீட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, you can feel the heat, நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அது எந்த மாதிரியான வெப்பம், அது எந்த மாதிரியான சூடை உங்களுக்கு ஏற்படுத்தி உங்களுடைய மூளையை மழுங்கடிக்கக்கூடிய வேலை வரைக்கும் செய்ய போகுதுன்றது நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்.
25 நாட்களுக்கு பிறகு முழு நேர அரசியலில் ஈடுபட போவதாக விஜய் வந்து ஒரு அறிவிச்சுட்டு போறாரு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்கு. ஸோ இதை நம்ம பார்க்கும்போது இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போல இப்போ இந்த 25 டேஸ் பிறகு நிச்சயமாக ஃபுல் டைம் தான் ஒரு அரசியல்வாதியாக இருக்க போறார்.
அதற்கு பிறகு
மக்களை வந்து டெய்லியை சந்திக்கக்கூடிய ஒரு ஏற்பாடுகள் வந்து செய்ய போறார். அப்படியே திட்டம் இருக்கா?
இல்லை, அதுக்கு பிறகு விஜய் அவர்களுக்கு ஓய்வு என்பதே கிடையாதுன்றது தான் ரொம்ப கிளியர் கட்டாக இருக்கிறார். இனிமேட்டு வந்து நம்ம சினிமாவில் உழைத்த
நிறைய பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்து எப்போவுமே வந்து மக்கள் டெய்லியும் ஒரு அணுகிறதுக்கான ஒரு நேரங்களை வந்து ஒதுக்குவாங்க. ஸோ எப்போவுமே மனுக்களை வந்து பெறுவாங்க. ஸோ அதன் மூலியமாக பல தீர்வுகள் வந்து கொடுத்துருக்காங்க நிறைய தலைவர்கள். ஸோ அது மாதிரியான ஒரு மக்கள் சந்திப்பை டெய்லியும் முன்னெடுக்க இருக்கிறாரான்னு கேட்குறேன் கட்சி ஆஃபீஸில்.
மாவட்ட ரீதியாக அந்தந்த மாவட்ட செயலாளர்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார்.
ஓகே.
களத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, எவ்வளோ நாளாக நீண்ட நீண்ட நாளாக தீர்க்கப்படாத பிரச்சனைகள் என்ன, எல்லாத்தையுமே கிளியர் கட்டாக எடுத்துகிட்டு கொண்டு வரணும். இந்தந்த மாவட்டத்தில் இந்தந்த பிரச்சனை, இதை சார்ந்து இந்த மாதிரியான போராட்டத்தை எடுக்கலாம், இந்தந்த மாதிரியான முன்னெடுப்பு எடுக்கலாம், இந்த மாதிரி வந்து கலெக்டரை மனு கொடுக்கலாம், அடுத்து கவர்னர் வரைக்கும் போகலாம், என்னென்னலாம் செய்யலான்ற ஒரு திட்ட வடிவத்தை செய்ய சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாச்சு.
ஓகே.
மண்டல வாரியாக மாநாடு நடக்கும்போதும் சரி, நடைபயணம் செய்யும் பொழுதும் சரி, என்ன மாதிரி ரூட் பிளான் நமக்கு இருக்குது, என்ன மாதிரி இடத்துல யாரெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, அந்த மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாத மாதிரி என்னென்ன மாதிரி விஷயம் செய்யணும், இவர்கள் கட்சி சார்பாக நீதிமன்றத்தில் எப்படியான அனுமதி பெற போகிறாங்க. ஏன்னா நிச்சயமாக அந்த நடைபயணத்தின் போது வந்து விஜய் அவர்களுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்புன்றது 100% உள்ளே நிற்கும்.
ஓகே.
ஸோ அந்த பாதுகாப்பின் அடிப்படையிலையும் அதை தாண்டி வந்து இவருடைய திட்ட வடிவம் இருக்கு இல்லையா, கிரவுண்ட் லெவலில் ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து நிற்கும் பொழுது நீங்கள் ரொம்ப போகிற போக்கில் வந்து சாதாரணமாக இப்போ விமர்சனம் செய்றீங்கல்ல, கடந்து போய்கிட்டு இருக்காங்கல்ல, அது நீ நடக்காது. கிரவுண்டில் விஜய் வந்து இறங்கிட்டார்னா அந்த ஆட்டமே வேறு மாதிரி இருக்கும். அந்த ஆட்டத்தை நீங்கள் சமாளிப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னா ஒவ்வொரு கட்சியும் பார்க்கணும். ஏன்னா சார், நீங்கள் விஜய் சார் ஒரு நல்ல தலைவன் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் விஜய்.
விஜய் யாராலும் சமாளிக்க முடியாது.
ஒரு மோசமான தலைவனுக்கு உதாரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக ஆட்சி. ஏன்னா எவ்வளோ பேரன்பு கொண்டு மக்களை நேசித்தா இந்த மக்கள் இவ்வளோ வழி மொழியில் இவ்வளோ வலியோடு இருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு அவனுக்காக நான் களத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நிற்கிறேன்னு சமகாலத்தில் ஒரு ஆளை காட்டுங்க பார்ப்போம். அப்படி இத்தனை ஆண்டு காலம் உங்கள்கிட்ட ஆட்சி அதிகாரம் பிடித்த பின்பும் நீங்கள் சட்டமன்றத்தில் உட்காந்துக்கிட்டு போன ஆட்சியில் அவ்வளோ கொலை நடந்துச்சு, இந்த ஆட்சியில் அவ்வளோ கொலை நடக்குது, அது அப்படி இது இப்படி, இதெல்லாம் பேச்சா சார்? சொல்லுங்கள் பார்ப்போம். எவ்வளவு இதெல்லாம் வந்து மோசமான செய்திகள் தெரியுங்களா? இவர்கள் ஆட்சியில் இவர்கள் நிகழ்த்திய காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இவர்கள் கொடுக்க இவங்க தலையில் அது எப்படி வந்து விடிய போகுதுன்றதை நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் விஜய் எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு இருக்குல்ல, இத்தனை ஆண்டு காலத்தில் வந்து இந்த ஆட்சியில் என்னென்ன செஞ்சாங்கன்ற விஷயத்தை பட்டியலிடுவதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டார். அதெல்லாம் மக்கள்கிட்ட உட்காந்து டைரெக்டாக மக்கள்கிட்ட உட்காந்து பேசும்போது ஏற்படக்கூடிய இம்பேக்ட்டு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஆள் வச்சிருக்கிறார் விஜய் அவர்கள். அவங்க ஏற்படுத்த போகக்கூடிய அடுத்த ஒரு இம்பேக்ட், ஒரு மாற்றம் தான் 2026க்கான மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும்.
கடந்த முறை நடைபெற்ற கூட்டத்தில் வந்து விஜய் அவர்கள் பேசும்போது நிச்சயமா பூத் கமிட்டி வந்து நம்மளால் அமைக்க முடியுமான்னு நிறைய பேர் ஏளனம் பேசிட்டு இருக்காங்க, நான் எப்படி அந்த பூத் கமிட்டி மாடல் நடத்தி காட்டுறேன் பார் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டிருந்தார். அதை எப்போ நடத்த போறாங்க TVK?
ஜூனுக்கு மேலே தான் அதுக்கான எல்லா திட்ட வடிவமும் இருக்குது சார். நீங்கள் பூத் கமிட்டின்னு கிடையாது, இதுக்கு மேலே நீங்கள் நடத்த போகக்கூடிய
இல்லை, அது ஒரு பெரிய ப்ராசஸில் அதுதானே வந்து ஓட்டர்ஸை வந்து ஃபைனலாக ஒவ்வொரு பூத்துலேயும் வந்து கவர் பண்ணுறதுக்கான ஒரு பயங்கர யுக்தியாக இருக்கும்.
எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடியே உள்ளாட்சி மன்ற எலெக்ஷன்லாம் நின்னாங்க TVK சார்பாக, உங்களுக்கு தெரியும் இல்லை. பூத் கமிட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஆள் இல்லாமல் இல்லை சார். எல்லாத்துக்குமே வந்து இந்த கட்சியில் வந்து ஆளுக்கு பற்றாக்குறையே கிடையாது. அதான் நிதர்சனமான உண்மை.
திமுக அதிமுகவுக்கு அடுத்து தவெக எல்லா பூத்துலேயுமே ஆள் இருக்காங்க.
ஐயோ, அதை தாண்டி அளவுக்கு வரக்கூடிய லெவலில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த விஜய் வருகைக்கு பின்னாடி நீங்கள் சொன்ன நபர்கள்லாம் யோசிச்சு பாருங்கள் சார். விஜய் கட்சிக்கு இப்போ அவ்வளோ பேர் வந்து நிற்கிறான்ல, இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தான்?
திமுகவில், அதிமுகவில், காங்கிரஸில், பிஜேபி அப்படி மாறி மாறி எல்லா இடத்துலையும் இருந்த நபர்கள் தான். அவர்களுக்கு ஒரு சரியான தலைவன் கிடைக்க மாட்டானான்னு சொல்லி தேடிட்டு இருக்கும் பொழுது ஒரு சரியான தலைவன் வந்து விட்டான். ஏன்னா அவங்க எதை எப்போ ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்கனாக்கா, இந்த நேரத்தில் விஜய் அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? மார்க்கெட் இருக்குது சார், கரெக்டுங்களா? மார்க்கெட் இருக்குது. இன்றைக்கி இதெல்லாம் தாண்டிட்டு இந்த மக்கள் பெறக்கூடிய அல்லோலம் வந்து எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்றது சமகாலத்தில் அவங்களும் உணர்றாங்க, எல்லாத்தையும் ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ அவங்க தேடுதல் தேடிக்கிட்டே இருக்கும் பொழுது விஜய் என்ற ஒரு நபர் வந்து மக்களுக்காக நான் வரேன், சண்டை செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், எனக்கு பணம் பேர் புகழ்லாம் தேவை கிடையாது, இவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு வந்ததுக்கானால தான் அந்த மாநாடுக்கு 10 லட்சம் பேர் கூட்டினா சாதாரணமாக கூட்டின கூட்டமாக சார் அது? இத்தனை ஆண்டு காலமாக அரசியல் கட்சினால காலங்காலமாக காசு, குவாட்ரு, பிரியாணி, சேலன்னு கொடுத்து கொடுத்து கூட்டிக்கிட்டு இருந்த கூட்டம் ஒன்றுமே சொல்லாமல் ஒற்றை அறிக்கை தான் சார், விஜய் அங்கே வரேன் நீங்கள் வாங்கன்னு சொன்னார். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அதுக்கு இவ்வளோ பேர் கூட்டியிருக்கான பொழுது அப்போ எப்படி நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக வந்து விஜய் ரீப்ளேஸ் பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க? இப்போ அதற்கான எல்லா திட்ட வடிவத்தையும் ரொம்ப வெல் பிளான்டாக கொண்டு போயிட்டு இருக்காரு. நீங்கள் அதான் சொன்னேன் இல்லையா, சுவாரஸ்யத்திற்கு இதுக்கு மேலே பஞ்சம் இருக்காது. அரசியல் கட்சிகளுடைய ஆட்டம் வந்து இனிமேட்டு ஆட்டம் காணும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு நன்றி சார்.
நன்றி.